அன்பான மேசராசி நேயர்களே, செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டதாலும் சூரியன் உச்சமடையக்கூடிய ராசியாகவும் நீங்கள் இருக்கிறதால தலைமை பண்பும் தைரியமும் துணிச்சலும் இயல்பாகவே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தங்கமான மனசுக்காரங்களாக இருப்பீங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு நடப்பீங்க. கடவுளை முழுசாக நம்பக்கூடியவங்க. எந்த ஒரு காரியத்தையும் உற்சாகமாக செய்யக்கூடிய பழக்கம் உங்கள்கிட்ட இயல்பாகவே இருக்கும். நேர்மையான ஒழுக்கமும் மற்றவங்க விரும்பக்கூடிய நல்ல குணங்களும் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். கடினமாக உழைக்கிறதுக்கு என்றைக்குமே தயங்க மாட்டீங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை ஈஸியாக முடிக்கிறதுக்கு ஷார்ட்கட் நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. எவ்வளவு தான் படிச்சிருந்தாலும் தனக்கு மேலே இருக்கிறவங்க கிட்டையும் பெரியவங்க கிட்டையும் கலந்து ஆலோசிக்காமல் எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டீங்க. உங்ககிட்ட பழகிறவங்க 5 வயசில் இருந்தாலும் சரி, 50 வயசில் இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருடைய வார்த்தைகளுக்கும் மதிப்பு கொடுப்பீங்க. சுயமரியாதையை ரொம்பவே விரும்புவீங்க. என்னதான் தனக்கு கெட்டதையே செஞ்சாலும் எல்லாரையும் தாங்கி நிற்கக்கூடிய இந்த பூமி தாயை போல பொறுமைசாலிகளாகவும் தாயுள்ளம் கொண்டவங்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. அதிகாரத்தை காட்டியோ ஆள்பலத்தை காட்டியோ உங்களை யாராலையும் அடக்கிட முடியாது. மனசார பாராட்டி பேசினாலும் அன்பாக நடந்துக்கிட்டாலும் இவங்க குழந்தை மாதிரி அடங்கி போயிடுவாங்க. மற்றவங்க கஷ்டத்தை அவங்க சொல்லாமலேயே புரிஞ்சுக்குவாங்க. எவ்வளவு பெரிய நெகட்டிவான சூழ்நிலையில் இருந்தாலும் நகைச்சுவையாக ஆறுதலாக பேசி நம்பிக்கை கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க பொறாமப்படுற மாதிரியான சிறப்பான குணங்கள் எல்லாமே இவங்க கிட்ட இருக்கு. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தான் இவங்க நடந்துக்குவாங்க. அதனாலேயே இவங்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. என்றைக்குமே தன்னுடைய தேவைகளுக்காக யாரையும் பயன்படுத்த மாட்டாங்க.
இவ்வளவு நற்குணங்கள் கொண்ட மேசராசிக்காரங்க நலமாக இருக்கிறீங்களா, ஆரோக்கியமாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 100% தெளிவான மனநிலையில் நீங்கள் இல்லை. என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளால் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம், இதில் எப்படி நலமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னு நீங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுது. மேச ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனையும் காணாமல் போக போகுது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நான் நினைக்கிற விஷயமெல்லாம் எனக்கு தடைபடுது, தாமதமாகுது, நடக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. ஆமாங்க, குரு பெயர்ச்சியால் மேசராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் முழுசாக சொல்கிறேன். நம்பிக்கையோட கவனமாக இந்த பதிவை பாருங்கள். நீங்களே எதிர்பார்க்காத மாற்றங்கள் எல்லாம் இனி நடக்க போகுது. மேசராசிக்கு குருவினோட பார்வை 7வது, 9வது மற்றும் 11வது இடங்கள்ல விழுது. இதனால் குடும்ப வாழ்க்கை, அதிர்ஷ்டம் மற்றும் தொழில் வருமானத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். வீடு, குடும்பம், சொத்து, மன அமைதி இது எல்லாத்தையும் சொல்கிற இடம்தான் 4வது இடம். அதாவது ஒரு வீட்டை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் புதுசாக ஒரு இடத்த வாங்க நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் வண்டி வாகனம் வாங்க ஆசைப்படுறீங்களா? குருவின் பார்வை உங்களுக்கு கை கொடுக்க போகுதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நிவர்த்தியாகும். இதனாலேயே உங்களுக்கு மனசில் அமைதி கிடைக்கும், நம்பிக்கை பிறக்கும். புதுசாக ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும்னா கூட அதற்கான சிந்தனைகள் எல்லாம் கூட உங்களுக்கு இந்த நேரத்தில் வரும். அதுவே பண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா குரு நிம்மதியை கொடுப்பாருங்க. சொத்து வழக்குகள் இருக்கா, அது தீராமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும். ஏதாவது பஞ்சாயத்தில் இருக்கா, உங்களுக்கு சாதகமாக அந்த முடிவு வரும். பழைய கடன்கள்லேருந்து சின்ன சின்ன விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய கடன்கள்லேருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க. குரு பார்த்தாலே இதுவெல்லாம் எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படக்கூடாதுங்க. குரு ஆசீர்வதிக்கிறார்னா அதற்கு நம்மளுடைய முயற்சியும் வேணும். நம்மளுடைய முயற்சி இருந்தால் தான் குருவோடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுசாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் உங்களுக்கு குறையும். சத்தான உணவுகளை சாப்பிட்றது, தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாப்பாக வச்சுக்கணும். உங்களுடைய உடல் ரொம்பவே முக்கியங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துட்டு நீங்கள் எதையுமே சாதிக்க முடியாது. அதனால் உடல் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தாங்க பணம், காசு எல்லாம். இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா குரு தனகாரகன்னு சொல்லுவாங்க. நிதி ரீதியாக உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் இருந்தால் உடனே நிறைவேறும். உங்களுடைய சேமிப்புகள் அதிகமாகும், செலவுகள் குறையும். வருமானம் அதிகமாக இருந்தும் உங்களால் சேமிக்க முடியலன்னு இத்தனை நாளாக சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. அதுவெல்லாம் மாறும். தங்கம் வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, பங்குச்சந்தையில் முதலீடுகள் செய்வீங்க. நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் குருவினோட பார்வை 7வது வீட்டின் மேலேயும் விழறதுனால திருமணத்துக்காக நீங்கள் காத்திருக்கீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு நல்ல ஜோடி அமையும். அதுவே நீங்கள் காதலிக்கிறீங்க அப்படின்னா அவங்களையே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அதிகம். திருமணம் ஆனவங்களுக்கு அவங்களுடைய உறவில் ஆழமான புரிதல், பாசம் எல்லாமே அதிகமாகும். பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட நல்ல புரிதல் இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி வரும். குழந்தைங்களுடைய படிப்பு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது வரைக்கும் அச்சீவ் பண்ணாத வெற்றிகளை எல்லாம் சீக்கிரமாகவே அச்சீவ் பண்ணுவாங்க. குரு பகவானுடைய பார்வையை அதனுடைய பலன்களை நீங்கள் முழுசாக அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குரு பகவானுடைய மந்திரத்தை அனுதினமும் நீங்கள் சொல்லணும். வீடு மட்டும் இல்லைங்க, அலுவலகத்தையும் நீங்கள் வேலை பார்க்குற இடத்தையும் வடகிழக்கு திசையை சுத்தமாக வச்சுக்குங்க. வியாழக்கிழமையில் மதுபானமோ மாமிசமோ சாப்பிடக்கூடாது. முடிஞ்சால் வியாழக்கிழமைகளில் விரதம் இருக்கலாம். உங்களை வேணும்னே கோவப்படுத்தவும் சண்டை போடவும் ஆத்திரப்படுத்தவும் சில பேர் வாண்டடாக வருவாங்க. அவங்கக்கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை பேசியோ சண்டை போட்டோ மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்க கூடாது. பிடிக்கலையா சரி விடு அப்படின்னு சைலண்ட்டாக கடந்து போயிடணும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் கூடிய விரைவில் நிறைவேறக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் உங்களுடைய மனசை நீங்கள் அமைதியாக வச்சுருக்கணும். நீங்கள் நிதானமாக இருந்தால் தான் உங்களால் இந்த பலன்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் கவலையாக இருக்கிறீங்க, கண்ணீர் சிந்துறீங்க அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாமே இனி காணாமல் போக போகுது. நீங்கள் சந்தோஷமான, நிம்மதியான, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு மாதிரி இருந்திருக்கும். இனிமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, எதையாவது சொல்லிடுவாங்களா, நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களா அப்படின்னு இனி உங்களுடைய முயற்சியில் எந்த இடத்துலையும் நீங்கள் தயங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் இத்தனை நாள் உங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணதெல்லாம் போதும். நம்ம வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக நீங்கள் வாழ கற்றுக்கணும். இந்த உலகத்தில் சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவா இருக்கும்? தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு வாழ்க்கை, தனக்குன்னு குழந்தைங்க, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை. இதை விட வேற என்னங்க வேணும்? இந்த சராசரியான ஆசைகள் கூட அடைய முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை இருந்துச்சு, உடல்நல பிரச்சனை இருந்துச்சு, குடும்ப பிரச்சனை இருந்துச்சு, பண பிரச்சனை இருந்துச்சு. அதனால தான் நிம்மதியாக தூங்க முடியாமல், சாப்பிட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாமே காணாமல் போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே அழகாக மாறப்போகுது. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் சந்தோஷமாக தூங்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் எல்லாம் இருக்குது.
அந்த காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கறது இல்லை. எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக நீங்கள் பழகிடுறீங்க. அது தப்பு கிடையாது. ஆனாலும் நம்ம வாழ்க்கைக்குள்ள ஒருத்தர் வராங்க அப்படின்னா நல்லவங்க கெட்டவங்க இது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க கூடாது. அதை போல் மற்றவங்க குடும்ப ரகசியங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க கூடாது. அப்படி உங்களுடைய விஷயங்களை எல்லாம் மற்றவங்கள்ட்ட நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கு ஒன்றுக்கு பல முறை நீங்கள் நல்லா ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வெறும் 10% தாங்க. மீதி 90% பேர் உங்களோட மன குறைகளை எல்லாம் கேட்டு சந்தோஷந்தான் படுவாங்க. அதை ஒரு பொழுதுபோக்காகவே வச்சுருப்பாங்க. இப்படிப்பட்ட மனுஷங்க கிட்ட பழகும்போது நீங்கள் எப்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் பழகிறவங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், மழை நல்லா இருக்கும், விளைச்சல்லையும் நல்ல மகசூல் கிடைக்கும். ஒரு விவசாய நிலத்தை வாங்குறது மட்டும் இல்லாமல் அரசாங்க திட்டங்கள்லேருந்து உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கும். கூலி தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் சம்பளம் அதிகமாகவே கிடைக்கும். மேல் அதிகாரிகளிடத்துல ஆதரவு பெருகும், வசதி வாய்ப்புகள் பெருகும், வீடு கட்ட கடன் உதவி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சுன்னா அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். தாய், மனைவி, உறவுகள், நண்பர்கள், தொழில் பங்குதாரங்க கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் பெண்கள் மற்றும் மூத்தவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. ஆன்மீகத்தில் மனசு போல வழிபாடு செய்யணும். அப்போதாங்க நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். குருவும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள். செவ்வாயோடைய செயல்பாடு, குருவினுடைய ஞானம், இந்த ரெண்டுமே சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் முடிச்சு கொடுக்க போகுது. போராடக்கூடிய புத்திசாலியாக இருக்கக்கூடிய வெற்றியாளர்களாக நீங்கள் மாற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சு நிற்க போகுது.